ஆண்டவரும் அருமரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட என் பட்சத்தில் யார் உண்டு அப்படின்னு சொல்லி, எனக்காக யார் இருக்கிறா என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் நம் பட்சத்தில் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 6வது வசனத்தில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நான் பயப்படேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இருந்தார்னா அவர் நமக்கு நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்க்கையில பயம் என்பதே வராதுங்க. எதை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? சிலருக்கு சில வியாதியை குறித்து பயம் வருகிறது, சில கடன் சுமையை குறித்து பயம் வருகிறது, சில சத்துருக்களை பார்த்து பயம் வருகிறது. உங்க அக்கம் பக்கத்துல சில மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்கிறார்களா, அவர்களை நினைத்தாலே எரிச்சல் வருகிறது, கோபமும் வருகிறது, பயமும் வருகிறது. இப்படி பல ரீதியில் பயம், பயம், பயம். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு கடினமான ஆசிரியர்களை பார்த்தா பயம் வருகிறது, எக்ஸாமை பார்த்தா பயம் வருகிறது, வேலை ஸ்தலத்துக்கு போனால் வேலையில் சில அதிகாரிகளை பார்க்கும்போது பயம் வருகிறது. இப்படி எல்லா இடங்களுக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? பயந்து பயந்து செத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பயப்படுகிற நேரத்தில் தான் நீங்கள் சொல்லணும், கர்த்தர் என் பட்சத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் உண்டு. சொல்லுங்கள், இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு யார் உண்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அல்லவா? கர்த்தர் உங்கள் பட்சத்தில் உண்டு. சொல்லுங்க, நான் பயப்படேன். எந்த காரியத்துக்கு பயந்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை பார்த்து சொல்லுங்க, நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படின்னு அர்த்தம். மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? மனுஷன் எனக்கு எந்த தீமையும் செய்ய முடியாது. மனுஷன் எனக்கு விரோதமாக எழும்புகிறானா? எழும்பும்போது கர்த்தரே சொல்லியிருக்கிறார், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் இச்சகம் பேசி என்ன செய்வார்கள்? அடங்குவார்கள். எவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் தான் என்ன செய்வார்கள்? வருவார்கள் என்பது. இதுதாங்க வார்த்தை. இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்? நல்லா சோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிடணும். இன்னைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? சில மனிதர்களையே நினைத்து அவர்கள் மேலேயே கோபப்பட்டு அவர்கள் மேலேயே எரிச்சல் பட்டு பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு எரிச்சலின் ஆவியோடு கூட இருக்கிறீங்க. நீங்கள் யார் மேலே எரிச்சலாக இருக்கிறீங்களோ அவர்களை முதலாவது மனதார மன்னித்து ஜெபம் பண்ணுங்க, மனதார ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. எரிச்சலின் ஆவி உங்களை விட்டு விலகி போகும். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் என்ன செய்வார்? இருப்பார். எப்போ உங்கள் பட்சத்தில் இருப்பார்னா, நீங்கள் அவர் மன்னித்தது போல நீங்களும் பிறரை மன்னிக்கணும். அவர் என்ன செய்யணும்னு சொன்னால் தீமை செய்யாத தெய்வனாய் இந்த பூமியில் இருந்தது போல நீங்களும் தீமை செய்யாதவர்களாய் தீங்கு நினைக்காதவர்களாய் என்ன செய்யணும்னு சொன்னால் அவர் நடந்த பாதையில் நீங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாய் சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. தேவ சமாதானமும் தேவ ஆளுகையும் மகிழ்ச்சியும் உங்களுடைய குடும்பத்தில் கேட்கும்படி கர்த்தர் என்ன செய்வார்? அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பட்சத்தில் உண்டு என்று பேசியிருக்கிறேன். அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.